எங்களுக்கு இப்போ அர்ஜென்ட்டாக ஆள் தேவைப்படுதுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே புரியும். எங்கள்கிட்ட இருக்கிற லேபர் வந்து சரியில்லைங்க. ஒரே ஒரு வீடு கட்டித்தர சொல்லி இந்த சிவில் இன்ஜினியர்கிட்ட கேட்டால், இந்த இன்ஜினியர் பாருங்கள், வீட்டோட பிளானை மறந்துட்டு சொதப்பிக்கிட்டு இருக்கிறாரு. இவரை நம்பி வேறு மேலே ஒரு ஜீவன் உக்காந்துட்ருக்கு, கொண்டாந்து கொடுக்குற பொருளை வச்சு கட்டிடலான்னு. ஒரு வாரமாக நாங்களும் போர்ட்டிகோ க்ளீன் பண்ணாமல், சரி பாவம் ரெண்டும் உக்காந்துட்டே இருக்கே, எப்படியாவது ஒரு கூடு கட்டிரும் கூட்டிக்கலான்னு. கூட்டிக்கு இங்கே போட்டோம்னா அது பொக்குன்னு போயிடுமே, அதனால தூக்கக்கூடிய அளவுக்கு வெயிட்டு கொண்டாந்து எல்லாம் போட்டு வச்சுருக்குன்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டோம். இதில் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளி அப்போ இந்த ஆட்டம் பாம் க்ரீன் கலரில் சுற்றி இருப்பாங்க இல்லைங்களா, நூல் சரடு மாதிரி, அதெல்லாம் அங்கங்கே எல்லாம் பக்கத்தில் எல்லாம் வெடிச்சிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் குப்பையில் போட்டுட்டாங்க. அதில் ஏதோ அந்த சணல் வந்து விழுந்திருக்குல்ல வெடித்து செதறினதில், அதையெல்லாம் தூக்கிட்டு வந்து அது பில்டப் கொடுத்தது பார்த்துட்டு நான் ஏதோ பாம் தான் வைக்கிது, இந்த குவாரி வெடிக்கிற மாதிரி அந்த பல்பு மாட்டுற இடம் ஃப்ரீயாக இடம் பத்தல, பாம் வச்சு தகர்த்துட்டு கூடு கட்டணும்னு அதுக்கும் நாங்கள் தயாராக ஒரு வாரமாக போர்ட்டிக்கோ அந்த இடத்துல க்ளீன் பண்ணாமல் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா, சாரா மேடமான்னு தெரில, எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி மேலேயும் கீழேயும் போகுது, மேலே போகுது, வாயில் இருக்கிறது கீழே விட்டுருது, மறுபடியும் கீழே வருது. கொஞ்சம் நகுந்தா நானாவது ஒரு நல்ல civil Engineer விட்டு ஒரு கூடு கட்டி கொடுத்துருவேன். அதுக்கும் ஒத்து போக மாட்டேங்குது. ஹவுஸ் ஓனர் வந்தால் என்னை திட்ட போகிறாங்க. இன்னையோட 5 நாள் ஆச்சுன்னு அந்த போர்ட்டிகோவை கூட்டி. யாராவது வந்தால் என்னடா இந்த பொண்ணு ஒரு போர்ட்டிகோ கூடவா சுத்தமாக வச்சுக்காது, இவ்வளோ குப்பையை போட்டு வச்சுருக்கேன்னு என்ன ஒரு மாதிரி பார்க்க போகிறாங்க இவங்க பண்ணுற கூத்தில். அதனால் எங்களுக்கு உடனடியாக ஆட்கள் தேவை. அதுவும் முக்கியமாக நல்ல பிளான் போட்டு கொடுக்குற மாதிரி ஒரு இன்ஜினியர் தேவைங்க. யார்கிட்டயாவது வீட்டில் இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு இம்மிடியேட்டாக நான் கொடுக்குற நம்பருக்கு தொடர்பு கொள்ள சொல்லுங்கள்.